மனிதர்களிடம் பல வேற்றுமைகள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் அவரவரின் உரிமைகளை மதித்து நடப்பதை அனைவரும் உறுதி செய்வதே மனித உரிமைகள் தினத்தின் நோக்கம். கோவையில் நடைபெற்ற மனித உரிமைகள் தின விழாவில் கலந்து கொண்ட தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி பேசியுள்ளார். H R O C S எனும் மனித உரிமை கழகம் நாடு முழுவதும் உள்ள இருபத்தி எட்டு மாநிலங்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் உரிமைக்காக குரல் கொடுக்கவும் பொருளாதாரத்தில் பின்னடைந்த ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு உதவிகளையும் செய்து வருகின்றனர். இந்நிலையில் உலக மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு கோவை நூர்சேட் மஹால் அரங்கத்தில் H R O C S எனும் மனித உரிமை கழகத்தில் தம்மை ஈடுபடுத்தி செயல்பட்டு வரும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் விருதுகள் வழங்கும் விழா மற்றும் சமூகத்தில் நலிவடைந்தவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. H R O C S மனித உரிமை கழகத்தின் தலைவர் ஏ எம் முஸ்தபா பட்டாம்பி தலைமையில் நடைபெற்ற விழாவில் கோவை மாவட்ட தலைவர் டிஸ்கோ காஜா முன்னிலை வகித்து அனைவரையும் வரவேற்று பேசினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், உலகில் உள்ள அனைத்து மக்களின் உரிமையை பாதுகாப்பதை வலியுறுத்தி மனித உரிமைகள் தினம் அனுசரிக்கப்படுவதாக தெரிவித்த அவர், அனைத்து தரப்பினருக்கும் வேற்றுமைகளின்றி சம உரிமை வழங்குவதே மனித உரிமைகளின் முக்கிய நோக்கம் என்றும் கூறினார். உணவு உண்ணுவது துவங்கி கடவுளை பிரார்த்திப்பது என்று மக்களிடம் பல வேற்றுமைகள் இருந்தாலும் எல்லாவற்றிலும் அவரவரின் உரிமைகளை மதித்து நடப்பதை அனைவரும் உறுதி செய்வதே மனித உரிமைகளின் நோக்கம் என்றும் தெரிவித்தார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் ஏழை எளிய குடும்பத்தினருக்கு அரிசி, மளிகைப் பொருட்கள், புத்தாடைகள் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டன. விழாவில் H R O C S மனித உரிமைக் கழகத்தின் பல்வேறு மாநில மாவட்ட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
ஒரு மனிதன் நீங்க தொழுங்க, கோயிலுக்கு போங்க, அதை வந்து வந்து கடமை அது செய்யறீங்க, சர்ச்சுக்கு போங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனா அது வந்து கடமை, கட்டாய கடமை. மற்ற மனிதர்களுக்கு உதவி செய்தால் மட்டும்தான் அவங்களுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படும். அது வந்து மிக சிறப்பாக டாக்டர் முஸ்தபா பட்டாபி சென்றிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் வாழ்த்து தெரிவித்த கடமைப்பட்டுள்ளேன். அதே மாதிரி தேசிய மகளிர் அணி தலைவி உமையா, என் அன்பு சகோதரர் கோயம்புத்தூர்ல மிக சிறப்பாக சமூக பணி ஆற்றிக் கொண்டிருக்கும் என் அருமை சகோதரர் டிஸ்கோ காஜா அவர்களுக்கும், மேடையிலே அமர்ந்திருக்கும் தேசிய தலைவர்கள், மாநில தலைவர்கள், என்னுடன் வந்திருக்கும் அசாருதீன், லெனின், இங்கே வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய சார்பாகவும் தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தின் சார்பாகவும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அந்த மாதிரி செய்யலாமா இனிமேல்? டாக்டர் சொல்றாருல, முஸ்தபா பட்டாபி சொன்னார் இல்லையா, எவ்வளவு செஞ்சுட்டு இருக்க?
கல்வி, அது மாதிரி ஏழைகளுக்கு உதவுறது ஆயிரம் பேர்த்துக்கு கொடுத்துட்டு இருக்கேன்னு சொன்னாரு, நாலாயிரம் பேர்த்துக்கு வந்து கல்வி கொடுக்குறேன்னு சொன்னாரு. இது ஒரு சிறப்பான பணி. அவரை இறைவன் பொருந்திக் கொள்வார், நாமளையும் பொ- நம்மளையும் பொருந்திக் கொள்வார். அதுக்காக நாம தயாராகும், சரியா? அப்போ இன்னைக்கு வந்து மனித உரிமை நாள். அதனால வந்து மனித உரிமை நாள்னாலே என்னன்னு கேட்டீங்கன்னா, மனித உரிமைகள் பாதுகாப்பு பாதுகாக்கப்படுவதை எல்லா தரப்பினரிடமும் வலியுறுத்துவது மனித உரிமை நாள். இந்த நாளை வந்து நாம கொண்டாடிட்டு இருக்கோம். உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் சமமானவர்கள், எல்லோரும் எல்லோருக்கும் சம உரிமை உண்டு. மற்றவர்களிருந்து நாம் என்ன உரிமையை எதிர்பார்க்கிறோமோ எதிர்பார்க்கிறோமோ அதே உரிமையை அவர்களுக்கு நாம் தர வேண்டும். அதுதான் இன்னைக்கு வந்து மனித உரிமை, உலக மனித உரிமைகள் நாளையுடைய நோக்கம். உலகத்திலேயே கொண்டாடிட்டு இருக்காங்க. அதனால இப்போ ஒருத்தருக்கு மாட்டுக்கறி பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு ஆட்டுக்கறி பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு மற்றது சாப்பிடாங்க. அவர் அவர் என்னென்ன விரும்புகிறாங்களோ அதை விரும்பி சாப்பிடுவது எல்லாத்துலேயும். அவர் தொழுகை நடத்துறாரு, ஒருத்தர் பள்ளிவாசலுக்கு போறாரு, ஒருத்தர் கோயிலுக்கு போறாருன்னா எல்லாத்துக்கும் சம உரிமை கொடுப்பதுதான் மனித உரிமை. அதனால் நீ இந்த கறி சாப்பிடக்கூடாது, மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, நீ ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறது இந்த நாள் கொண்டாடு கொண்டாடப்படுவதன் நோக்கமே நாம் அந்த மனிதர்களுக்கு, எல்லா மனிதர்களுக்கும், உலகத்தில் இருக்கிற அத்தனை மனிதர்களுக்கும் சமமானவர்கள், அவர்களுடைய அவர் உரிமையை நாம் தலையிடக்கூடாது என்பதற்காக தான் இந்த நாள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் அனை ஹெச்ஆர்ஓசிக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்த அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.